Akisha Sugaruban. Tarun Kirubanandan. Kapija Kirubanandan. Nishman Kulam, Vaishnavi Kulam, Takisha Giridharan. Ravisha Giridharan.
Sameera Giridharan, Rathuja Rajendran, Abisha Rajendran, Ajanthan Jayakumar, Arunan Jayakumar, Harisan Krishnabhavan, Chinthan Subramaniam, Vidusika Aadhavan, Jisona Bhavanandan, Praveen Kirubanandan, Prithvin Kirubanandan, Srivasanthan Chinnathurai, Ravindran Subramaniam, Rejithan Sivaneswaran, Neerujan Sivaneswaran, Sameera Senthur Kumaran, Remina Suman,
அடுத்ததாக இவ்வளவு நேரமும் இந்த நிகழ்வினை தொகுத்து வழங்கிய திரு வசந்தமாலா யசோகுமாரன் அவர்களையும் மேடைக்கு அழைக்கின்றோம். அடுத்ததாக திருமதி கமணிகை பிரதாபன். அடுத்ததாக திரு செந்தூர்குமரன் பத்மநாதன். நன்றியுரை சொல்லும் பொழுது தவறுதலாக விடப்பட்ட அவர்களுடைய நேம் வந்து இப்பொழுது ஒருக்கா சொல்ல விரும்பப்படுகின்றோம். அதிர்ஷ்டலாப சீட்டிழுப்புக்கான லொட்டரி டிக்கெட்டுகளை வந்து இதுக்குள்ள எங்களுக்கு விற்று ஹெல்ப் பண்ணின தீபிகன், ராகுலன், சுயந்தன், விஜிதரன், துவாரகன், துசேந்திரா அவர்களோடு இணைந்து திருமதி வேணி ஞானேசன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அடுத்ததாக சிற்றுண்டி வழங்கியவர்களில் ஒருவருடைய பெயர் வந்து தவறுதலாக விடப்பட்டுள்ளது. திருமதி ஜெகன் புனிதராணி அவர்களுக்கும் நமது நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அதிர்ஷ்ட தேவதை யார் முதுகை தட்டப் போகின்றாரோ தெரியா. இன்னும் ஒரு ஓரிரு நிமிடங்களில் உங்கள் அதிர்ஷ்டத்தை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். இந்த ரஃபிள் டிக்கெட், இந்த விற்பனை ஆகிய டிக்கெட்டில் முதலாவது பரிசை கொடுப்பதற்கு திரு சிவசுந்தரம் வேலுப்பிள்ளை அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். திரு சிவசுந்தரம் வேலுப்பிள்ளை, திரு சிவதாசன், திரு யோகசிவம் ஆகிய 3 பேரையும் மேடைக்கு அண்மையில் வருமாறு அழைக்கின்றோம். திரு ராசநாயகம் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். திரு ராசநாயகம்.
இப்பொழுது மூன்றாவது பரிசிற்கான அதிர்ஷ்டசாலியை தெரிவு செய்யும் நிகழ்ச்சி நடைபெறப் போகின்றது. ஏ சுயந்தன், ஈஸ்டாம் 22, 22. ஓடி வாங்கோ, அதிர்ஷ்டம் உங்களை தட்டி விட்டது. இந்த பரிசில் இவருக்குரிய பரிசிலை திரு ராசநாயகம் அவர்கள் வழங்குவார்கள். இது எலக்ட்ரானிக் கிட்டார் ஒன்றை பரிசாக தட்டி கொண்டார். வாசிக்க தெரியுமா? கிட்டார் வாசிக்க உங்களுக்கு என்ன ப்ரைஸ்ன்னே தெரியவில்லை. நல்ல யூடியூப் எல்லாம் படித்து தெரியாண்டும் பழகி அடுத்த நேரம் நீங்கள் ஒரு நிகழ்ச்சியை நடத்தி காட்டுங்க. அடுத்ததாக இரண்டாவது பரிசுக்கான அதிர்ஷ்டசாலி எஸ் கௌசிகா தனுஷ் என்று கீழே போட்டிருக்கு. இலக்கம் 213. கௌசிகா தனுஷ். இந்த பரிசிற்குரியவர்கள் இன்று இங்கு இல்லை, அது வெளியில் விற்கப்பட்ட டிக்கெட். அதனால் இப்பொழுது மிகவும் ஆர்வலுடன் எதிர்பார்த்திருந்த முதலாவது அதிர்ஷ்டசாலி, முதலாவது பரிசுக்குரிய பரிசில் வேண்டி தனுஷிடம் ஒப்படையுங்க. சரி, விரும்பினா நீங்களே வச்சுக்கொள்ளலாம். பப்ளிக்காக அனௌன்ஸ் பண்ணி இருக்குது. திரு சிவதாசன் அவர்களை இந்த பரிசலை கொடுப்பதற்காக அழைக்கின்றோம்.
அடுத்ததாக முதலாவது பரிசு. இது மூன்றாவது மீசையில இருந்தது போல இருக்கு, மூன்றாவது ரோவில் இருந்தது போல இருக்கு. கனிஷா, அவர்களும் இங்கே இல்லையோ தெரியாது. இலக்கம் 19. அவர் கெட்டிக்காரி, தனக்குரிய பரிசு சீட்டை இங்கே கொண்டு வந்திருக்கிறார். இதற்குரிய பரிசை திரு வேலுப்பிள்ளை சிவசுந்தரம் அவர்கள் வழங்குவார்கள். தங்கச் சங்கிலி. இன்றைய அதிர்ஷ்டசாலியை பாருங்கள்.
பூக்களை தூவுது சோலோ சோலோ, வாழ்க்கையை மாற்றுது சோலோ சோலோ, வசந்தத்தை பொழியுது சோலோ சோலோ, இதயம் மகிழவே சோலோ சோலோ. 20 ஆண்டுகள் சோலோ, இனியும் எப்போதும் சோலோ, இளமை மாறா சோலோ சோலோ. படப்பிடிப்புக்கு சோலோ, புகைப்படத்திற்கு சோலோ, மேடை நிகழ்விற்கு சோலோ சோலோ, இதயம் மகிழவே சோலோ சோலோ, மக்கள் மகிழ்விற்கு சோலோ சோலோ. பூக்களை தூவுது சோலோ சோலோ, வாழ்க்கையை மாற்றுது சோலோ சோலோ. எங்கு பார்த்தாலும் சோலோ, தரம் நிரந்தரம் சோலோ, நவநாகரிக சோலோ, அந்நவீனம் நந்தனம் solo solo solo. Solo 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 solo, hey.
Solo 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 hey.
எங்கும் பார்த்தாலும் சோலோ சோலோ சோலோ, தரம் நிரந்தரம் சோலோ சோலோ சோலோ, நவநாகரீக சோலோ சோலோ, நவீனம் நர்த்தனம் சோலோ சோலோ. 20 ஆண்டுகள் இளமை மாறாத சோலோ மூவிஸ், இனி எப்போதும் இனிமை மாறாத சோலோ. வசீகரிக்குது சோலோ, பசி போக்குது சோலோ, வசீகரிக்குது சோலோ சோலோ சோலோ, வசீகரிக்குது சோலோ, பசி போக்குது சோலோ, வசீகரிக்குது சோலோ சோலோ சோலோ. பூக்களை தூவுது சோலோ சோலோ, வாழ்க்கையை மாற்றுது சோலோ சோலோ, வசந்தத்தை பொழியுது சோலோ சோலோ, இதயம் மகிழவே சோலோ சோலோ. 20 ஆண்டுகள் சோலோ, இனியும் எப்போதும் சோலோ, இளமை மாறா சோலோ சோலோ. படப்பிடிப்புக்கு சோலோ, புகைப்படத்திற்கு சோலோ, மேடை நிகழ்விற்கு சோலோ சோலோ, இதயம் மகிழவே சோலோ சோலோ, மக்கள் மகிழ்விற்கு சோலோ சோலோ. பூக்களை தூவுது சோலோ சோலோ, வாழ்க்கையை மாற்றுது solo solo. Solo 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 hey.
Solo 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 hey.